கண்ணன்மட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாத்தா, இப்பெல்லாம் நல்லா தெரியுது தாத்தா. சாயந்தரமான எனக்கு ஒரு 6 மணி 5 மணி ஆனாவே கொஞ்சம் மங்கல் அடித்த மாதிரியே இருந்ததா தாத்தா. அது என்னமோ சரியா போயிருன்னு விட்டேன். நேற்று தான் பார்த்தா என் செருப்பே தெரியல தாத்தா. நான் தான் கூட இருந்தேனே. சரி பரவாயில்ல. இப்போ நான் ஒரு பவுட்ரு தரேன். அந்த பவுட்ரை வந்து நீங்கள் வந்து 90 நாள் காலையிலையும் சாயந்தரமும் நல்லா சாப்பிட்டு வரணும். என்ன தாத்தா பவுட்ரு அது? எல்லாருக்கும் சொல்லுங்களேன் தாத்தா. வேறு ஒன்றும் இல்லை, வேப்பங்கொழுந்து ஒரு கைப்பிடி, ஓமம், கல்லுப்பு இதை போட்டு நல்லா இடித்து தூள் பண்ணி உனக்கு கொடுத்துருக்குறேன். அதை நீ 90 நாள் சாப்பிட்டு வா. சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் காலையில் கேரட்டு, தேங்காய், கேரட்டும் தேங்காயும் சேர்த்து நல்லா ஜூஸ் மாதிரி அடித்து சாப்பிடு. பொன்னாங்கண்ணி கீரை நல்லா சாப்பிடு. என்கிட்ட வா, நான் அந்த எக்ஸசைஸு கண்ணுக்கு வந்து கண் பயிற்சி நான் சொல்லித்தரேன். உன்னுடைய கண்ணு பாரு, 90 நாளில் பளிச்சுன்னு தெரியும். தாத்தா நல்லா நல்லா தெரியணும் தாத்தா. எல்லாம் தெரியும் தாத்தா. எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது தாத்தா. உங்கள் மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது தாத்தா. அதனால் நான் கொடுங்க தாத்தா, நான் சாப்பிட்றேன். கண் பயிற்சி சொல்லிக் கொடுங்க, திராடகா சொல்லிக் கொடுங்க, சூரிய ஒளி சந்திர ஒளி என்னமோ சொல்லுவீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் தாத்தா. கண்டிப்பாக நல்லாயிருவப்பா. நம்ம 90 நாள் செஞ்சுட்டு வரலாம். வேறு வேறு சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுப்பேன், அதையும் சாப்பிட்ணும். கண்ணுக்கு சொட்டு மருந்து கொடுப்பேன், அதையும் செய்யணும். எல்லாம் செய்தால் இதிலிருந்து மீண்டுடலாம். சரிங்க தாத்தா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.